Welcome to Simbu Entertainment channel. Hi guys, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஹகிம்சாவில் ஸோ காட்டன் saree தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ நீங்கள் அதை வேணுமா பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காட்டன் saree பார்க்கலாங்க. கைஸ், புது புது கலெக்ஷன் எல்லாமே எடுத்து காட்டுவாங்க.
கலெக்ஷன் மட்டும் கையில் வச்சிருங்க.
ஸோ உங்களுக்கு எந்தெந்த டிசைன் நல்லா இருக்குது, எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் சரிங்கக்கா. இந்த மாதிரி இதெல்லாம் வேணாமாக்கா? ஓகேங்கக்கா. வேறு பட்டியலா
காய்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா காட்டன் மெட்டீரியல் தான் பார்க்க போகிறோம். ஸோ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா காட்டன் மெட்டீரியலில் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம அதனுடைய கலெக்ஷன் ஃபுல்லாகவே நம்ம இப்போ பார்க்கலாம் காய்ஸ்.
இந்த மெட்டீரியல் பாருங்கக்கா. இந்த மெட்டீரியல் உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும். கலரை பாருங்க. இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அகிம்சா கடையில் வந்து ஆஃபர் ரேட்டுக்கான மெட்டீரியல் 650 ரூபா வருங்க. அந்த மெட்டீரியல் கிளாத்து நல்லா இருக்குது. இதை விட நீங்கள் எக்ஸ்ட்ரா கிராண்டாக பார்க்கணும்னா கிராண்டாக இருக்குன்னு நான் எடுத்து காட்டுறேங்க்கா. இங்கே பாருங்க, இந்த மெட்டீரியலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இங்கே பாருங்க. சரிங்கக்கா. இதை விட நீங்கள் வேற கலெக்ஷன் எதுவும் எதிர்பார்க்குறீங்களாக்கா? ஆ ஓகேக்கா, பார்க்கலாம் அக்கா. இந்த மெட்டீரியல் எல்லாமே நல்லா இருக்கும்க்கா. இப்போ வந்து நியூ கலெக்ஷன் தான் அது, தீபாவளி கலெக்ஷன் இது. இதை பாருங்க, இந்த பேப்பருக்கு எல்லாமே நல்லா இருக்கும். அதிரடி அகிம்சா ஆஃபர் இருக்காது.
காய்ஸ், கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா கேட்ட டிசைன் எல்லாமே எடுத்து காட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ பாருங்கள், rose colour, green colour, red colour, அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் பிளாக் கலர்லாம் எடுக்கிறாங்க. ஸோ டிசைன்ஸ் எல்லாமே பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க.
அங்கே பாருங்கக்கா, இந்த மெட்டீரியல் பாருங்க, மெட்டீரியல்லாம் நல்லா இருக்கும்க்கா அது.
காய்ஸ், கிளாத் மெட்டீரியல் எல்லாமே ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. எல்லா டிசைனுமே பார்க்க ரொம்ப சூப்பராகவே இருக்குதுங்க. ஸோ அவங்களே சூஸ் பண்ணி மனசுக்கு எந்த saree பிடிக்குதோ அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க.
இருங்க அக்கா, சைஸுங்கக்கா.
இது தீபாவளி டைம்னால நிறையா ட்ரெஸ் கலெக்ஷன் வந்துருக்குதுங்க. ஸோ நிறையா புது புது டிசைன் இருக்குது. எல்லா டிசைனுமே ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க.
இந்த பட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராண்டாக இருக்குங்கக்கா. அது ஓப்பன் டைப் இது. ஆஃபீஸ் ஒர்க் கூட போட்டுக்கலாம் அந்த பட்டியலை. ஓகேங்களா? இந்த ஃபேண்ட்டுங்கக்கா, இந்த ஃபேண்ட்டு இதுலேயே கலர் வேணா இருக்குங்கக்கா. பாருங்க, இதுலேயே கலர் இருக்குங்கக்கா. இது போட்டோம்னா கொஞ்சம் ரிக்ஸாகவும் இருக்குது.
காய்ஸ், லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் ஆத்தூரில் உள்ள அகிம்சா பட்டு மகால் ஆத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டரில் தாங்க இருக்குது. So first floor, second floor பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. ஸோ கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க.
அக்கா பாருங்கக்கா, கலெக்ஷன் நிறையா இருக்கு, நான் காட்டுறேங்க பாருங்கக்கா. அக்கா இந்த கலெக்ஷன் பாருங்க, கலெக்ஷன் இருக்கு, நான் இங்க பாருங்க. இந்த மெட்டீரியல் எல்லாமே நல்லா நல்லா இருக்குங்கக்கா அது. இங்க பாருங்க, இந்த மெட்டீரியல் நல்லா இருக்குங்கக்கா. இங்க பாருங்க, இது போட்டா கொஞ்சம் லுக்காகவும் இருக்குங்க. இங்க பாருங்க, பேண்ட்டு சாலுங்கக்கா, இது நல்லா இருக்கும். இது சாலு டிசைனா வந்துடும் உங்களுக்கு. இங்க பாருங்க, சாலை பாருங்க.
அம்மா.
கருப்பா இருக்கா?
ம், பார்க்கலாமா? கலெக்ஷன் இருக்கு, நான் காட்டுறேன்.
மெட்டீரியல்லாம் அப்படி பிரிச்சு போடாதீங்க.
காய்ஸ், மறக்காம நம்ம Simbu Entertainment சேனல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு சுடிதார் வேணுமா, பட்டு saree வேணுமா, இல்லை வேறு என்ன ட்ரெஸ் கலெக்ஷன் வேணும்னு சொல்லுங்கள். நான் மறக்காமல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you guys.